நேபாளத்தில் சிக்கிய isara sewwanthi விசாரணையில் அடுத்தடுத்து சிக்கவுள்ள பலர். கனேமுல்லை சஞ்சீவ கொலை வழக்கின் முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவரான இஷாரா செவ்வந்திக்கு மதுகம வெளி பெண்ணேயில் இருந்து மித்தேனியவுக்கு தப்பிச் செல்ல மதுகம ஷான் என்ற பாதாள உலகக் குழு உறுப்பினர் பணம் செலவழித்துள்ளமை தெரியவந்துள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவு நேற்று கொழும்பு பிரதான நீதவான் முன்னிலையில் முன்னிலையான போது இந்த விடயம் தெரியவந்துள்ளது. கனேமுல்லை கொலை சம்பவம் தொடர்பான முறைப்பாடு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது isara sewwanthi நீதிமன்றத்தில் இருந்து மதுகம வெளிப்பெண்ணைக்கு தப்பிச் சென்றது மற்றும் அவர் வெளிப்பெண்ணையில் இருந்து மாத்தறை, மித்தேனிய மற்றும் யாழ்ப்பாணத்திற்கு எவ்வாறு பயணித்தார் என்பது குறித்த மேலதிக விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்கும் போது கொழும்பு குற்றப்பிரிவு இந்த உண்மைகளை சமர்ப்பித்துள்ளது. அரசு ஊழியர்கள், போலீஸ் அதிகாரிகள், பாதாள உலக உறுப்பினர்கள், வர்த்தகர்கள் மற்றும் கொலை குற்ற சந்தேக நபர்கள் இதற்கு ஆதரவளித்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்ட சந்தேக நபர்கள் ஜூம் தொழில்நுட்பம் மூலம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் சமீபத்தில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நான்கு சந்தேக நபர்கள் சிறைச்சாலை அதிகாரிகளால் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். அதன்படி கனேமுல்லை சஞ்சீவ கொலை மற்றும் இஷாரா செவ்வந்திக்கு உதவிய வழக்கில் இருபத்தேழு சந்தேக நபர்களை முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.